அட்சய பாத்திரம், காமதேனு, கற்பக விருட்சம் இவையெல்லாம் கேட்டவற்றை தரக்கூடியது. இவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. நாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். பேரிடர்கள் வருகிற போது, புயலால் பாதிக்கப்பட்ட சமயத்தில் அந்த புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றையும் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
कितना आदमी इधर? Sixty. Sixty.
டிட்வா புயல் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்து வருகின்றது. ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து நாகப்பட்டினத்திற்கு பிழைப்பு தேடி வந்த சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட மக்கள் அங்குள்ள கிராமங்களில் டெண்டுகள் அமைத்து தங்கி வருகின்றனர். டிட்வா புயல் காரணமாக அவர்களுடைய டெண்டுகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. சாப்பாட்டிற்கே மிகவும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலைக்கு அவர்கள் உள்ளாகியுள்ளனர் என்கின்ற தகவல் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு தெரிய வந்தது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தற்பொழுது டித்வா புயல் காரணமாக கனமழை பெய்து கொண்டிருந்தது. தற்பொழுது மத்திய பிரதேசத்திலிருந்து இவங்க தொழிலுக்காக இங்கே வந்து வட மாநில தொழிலாளர்கள் மழையில் நனைந்து குழந்தைகள் முதியவர்களாக இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை சென்னை தலைமையில் செயல்படும் கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு தெரிவித்தேன். கற்பக விருட்ச அறக்கட்டளை இன்று அவங்களுக்கு தேவையான ஐந்து கிலோ அரிசி, துவரம்பருப்பு மற்றும் பிஸ்கட், பால் பாக்கெட் வழங்கியுள்ளார்கள். இது வழங்கிய கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயண அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நன்கொடையாளர்கள் ரஞ்சனா கணேஷ் சாண்டியோகோ, அத்விகா ராம் சாண்டியோகோ, அன்விதா ராம் சாண்டியோகோ மூவர்களுக்கும் கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாகவும் இந்த மத்திய பிரதேச மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அது மட்டுமில்லாமல் கற்பக விருட்ச அறக்கட்டளை எங்களுக்கு பெஞ்சல் புயல், கஜா சைக்ளோன், நிரவி புயல், நிறைய புயல் காலங்களையும் பேரிடர் காலங்களையும் கொரோனா தொற்று காலங்களையும் தொடர்ந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். அவர் நிறுவனர் அன்பு இளவல் அருமை அண்ணன் சத்யநாராயண அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
தலைவர் நம்ம ஹெல்ப் பண்ணதுக்கு thanks.
अच्छा मदद अच्छा किया, अच्छा लगा हमको, अच्छा मदद किया तलेवर ने, अच्छा मदद किया।
धन्यवाद, धन्यवाद, धन्यवाद,
धन्यवाद, धन्यवाद, धन्यवाद। अच्छा मदद।
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.